Hi friends, good morning. பாருங்கள், அந்த செடி கன்னியாஸ்ரீங்கிற ஒரு பிளான்ட்டு, நல்ல ஒரு எக்ஸிபிஷன் வெரைட்டி. இதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வாங்கின 4 செடியில் இது ஒரு செடி. நிறையா கொத்து கொத்தாக பூ பூக்குது. இந்த ரோஸோட ஐடி காணோம். இது வந்து ஹெரிட்டேஜு DA 35 புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினது. இது நல்லா இருக்குது. இந்த கப் ஷேப்பில் வருது. நல்லா அந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கப் ஷேப் வருது. இது எல்லாமே அந்த டிஏ ஹெரிட்டேஜுங்கிற ஒரு ரோஸு நல்லா இருக்குது. இதோட ப்ளூம் பாங்க, கொத்து கொத்தாக இருக்குது. கலரும் நல்ல ஒரு பிங்க்கு, லைட் பிங்க்காக நல்லா பார்க்குறதுக்கே அழகு. இந்த மார்க்கோ போலோங்கிற எல்லோ ரோஸு, இதுவும் நல்ல ஒரு அழகு. ஸோ மழை பேஞ்சிக்கிட்டே இருக்க, தூறிக்கிட்டே இருக்குது மழை. தூறுனா செடிகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்கும். புதுசாக இருக்கிற செடிகளெல்லாம் மழையில், அதாவது சிண்டரில் இருக்கிறது வேணால் தூறலில் வைக்கலாம். கொக்கோபீட்டில் இருக்கிறதெல்லாம் மழையில் வைக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. இது போரா அப்படியே கொஞ்சம் போக போக வெளுத்து போயிடுது கலரு. ஸோ இன்றைக்கி லாங் வீடியோ கண்டிப்பாக இருக்குப்பா. நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது, கேட்டிருக்கீங்க, ஆன்சர்ஸ் பார்க்கலாம். புதுசாக வாங்கின ரோசஸோட அப்டேட்டும் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இது மஸ்காராங்கிற ஒரு பிளான்ட்டு. Thank you friends.